வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ யாருக்கானு சொன்னால் யூடியூபர்ஸ்களுக்கானது. யூடியூப்பில் நியூ அப்டேட்ஸ் ஒன்று வந்திருக்குது. அதனால் பல யூடியூபர்ஸ் வந்து குழம்பி போயிருக்கணும். என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும் பொழுது தமிழால் title அடித்தாலும் எங்களுக்கு தமிழாலேயே காட்டுது, ஆனால் பார்க்குற வியூவர்ஸுக்கு வந்து இங்கிலீஷில் காட்டுது. அதுவும் சில வேளை கிராமர் மிஸ்டேக்கோடு தான் காட்டுது. இதனால் வந்து பல யூடியூபர்ஸ் அதில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் குழம்புறாங்க. திருப்ப மாற்றி திருப்ப title தமிழால் டைப் பண்ணலாம் கூட திருப்பவும் இங்கிலீஷ்லாம் காட்டுது. அப்போ இது பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை, இலகுவாக சால்வ் பண்ணக்கூடியதான். அந்த வழிமுறையை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். இடையில ஸ்கிப் பண்ணாலும் விளங்காது, அப்புறம் முதல்லேருந்து பார்க்க வேண்டி வரும். நீங்கள் ஆறுதலாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இலகுவாக புரியும். இப்போ என்ன செய்யுங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிக்கல சரி, கூடுதலாக கூகுள் குரோமில் அப்லோட் பண்ணுறது தான் சரி யூடியூப் ஆப்பை விட. இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் எங்கேயும் அப்லோட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒரு டிஃபால்ட் செட்டிங்கை செய்து வச்சிங்கன்னா சரி. எப்படி பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால், ஓகே, நான் என்னுடைய ஃபோனில் செய்கிறேன், நீங்கள் உங்களோட ஃபோனில் செய்யுங்க. ஃபர்ஸ்ட் வந்து கூகுள் குரோமுக்கு போங்க. இதில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள் யூடியூப் ஸ்டூடியோன்னு சொல்லி. ரைட், இதில் யூடியூப் ஸ்டூடியோன்னு சர்ச் பண்ண இப்படி வரும். நான் ஏற்கனவே லொக்கின் ஆகி இருக்கிறவுடைய நார்மலாகவே கிளிக் பண்ண உள்ளே போயிடும். உங்களுக்கு சில வேளை இமெயில் பாஸ்வேர்ட் கேட்கும். அப்படி லொக்கின் ஆகி உள்ள வாங்க. ரைட், இதில் பாருங்க, இதில் உங்களோட சிம்பிள் மெயில் தான் காட்டுதான்ட்டு பாருங்க. இதில் உங்களோட சிம்பிள் காட்டுனா ஓகே இல்லது. நீங்கள் இதில் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண இதில் பாருங்க நிறைய கிடக்கு. இதில் சுவிட்ச் அக்கௌண்ட்டை கொடுங்க. இதில் பாருங்க எனக்கு மூன்று சேனல் காட்டுது. அது மாதிரி உங்களுக்கும் வேறு வேறு சேனல்கள் இருந்தால் எல்லாம் காட்டும். எந்த சேனலுக்கு அந்த title பிரச்சனையை சால்வ் பண்ண போறீங்களோ அந்த சேனலை கிளிக் பண்ணுங்க. ரைட், இப்போ நீங்கள் சேனலுக்கு வந்துட்டீங்க. நார்மலாக இருக்குது. இதில் கடைசியில் பாருங்க, நல்லா கீழே ஃபோனில் செட்டிங் குறியீடு இருக்கிற மாதிரி இங்கே ஒரு செட்டிங் கண்டு காட்டுது பாருங்க, செட்டிங். இந்த செட்டிங்கில் தான் நீங்கள் இப்போ கிளிக் பண்ண போறீங்க. இதில் தான் முழு விஷயம் இருக்குது. வடிவாக பாருங்க. ஓகே, இந்த செட்டிங்கில் கொடுங்க. ஓகே, இதில் கிளிக் பண்ண இப்படி வருகுது. இதில் நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் நேரடியாக பார்த்து வாசித்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுக்கு போயும் பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ரைட், இதில் பாருங்க டிஃபால்ட் அப்டேட்னு சொல்லி இந்த டிஃபால்ட் அப்டேட்டை தான் நாங்கள் கொடுத்து உள்ளுக்கு போய் மாற்ற போகிறோம். இப்போ பாருங்க அட்வான்ஸ் செட்டிங்கில் நிற்கிறேன். இதில் இருந்து அட்வான்ஸ் செட்டிங்கில் போக கீழே பாருங்க லாங்குவேஜ் காட்டுது, தமிழ்னு கொடுக்குறேன். திருப்ப இதில் பாருங்க title and description காட்டுது, அதுக்கும் தமிழ்னு கொடுக்குறேன். ரைட், கொடுக்கும் பொழுது கீழே ஒன்றும் காட்ட இல்லை. இது வந்து நியூ சேனல். நியூ சேனலுக்கு வந்து ஒன்றுமே காட்ட இல்லை. இந்த நியூ அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கிறது வந்து மோட்டிவேஷனான சேனலுக்கு. அதனால திருப்ப போகிறேன் பழைய சேனலுக்கு. பாருங்க இந்த மார்க்கில் கொடுக்குறேன். கொடுக்கும் பொழுது நிறைய வருது. இதில் சுவிட்ச் அக்கௌண்ட்டு கொடுக்குறேன்னு பாருங்க. சுவிட்ச் அக்கௌண்ட்டில் கொடுக்க மூன்று சேனல் வருது. இதில் இந்த மோட்டிவேஷனான சேனலுக்கு கொடுக்குறேன்னு பாருங்க. ரைட், இந்த சேனலுக்கு கொடுக்கும் பொழுது தான் திருப்ப கொடுத்துட்டு திருப்ப பாருங்க செட்டிங்குக்கு போகிறேன்.
சரி, அப்லோட் டிஃபால்ட்டுக்கு போகிறேன். திருப்ப பாருங்க, அட்வான்ஸ் செட்டிங்கு போகிறேன். அட்வான்ஸ் செட்டிங்கில் தான் போகும் பொழுது லாங்குவேஜ் இருக்குது தமிழ்ண்டு கொடுக்குறேன். title and description வருது, அதில் வந்து தமிழ்ண்டு கொடுக்குறேன். இதுக்கு கீழே தான் பாருங்க, இதுதான் வந்து இப்போ வந்து நியூ அப்டேட்ஸ். இது வந்து என்னென்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக் டப்பிங்னு சொல்கிறது. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் வந்து எங்களுடைய சேனலை வந்து காட்டணும்னு சொல்லி அவங்க விரும்புகிறாங்க. அதனால தான் வந்து டைட்டிலை வந்து இங்கிலீஷில் கொடுக்குறாங்க. இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் தமிழால், அதாவது தமிழ் வீடியோ, எங்களோட வீடியோ வந்து தமிழாக்கள்லாம் கூட பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் டைட்டிலும் தமிழாலேயே இருக்கட்டும்னு சொல்லி. அதனால இதில் பாருங்க, ஒரு மார்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்பொழுது ரெண்டு விஷயம் காட்டுது. என்ன இப்போ இந்த ரெண்டு விஷயம் காட்டும் பொழுது நாங்கள் ஓட்டோவை கொடுத்து விட்டாலோ ஓட்டோவை கொடுத்து விட்டா தொடர்ச்சியாகவே எங்களுக்கு அப்படி இங்கிலீஷில் தான் காட்டும். எல்லாருக்குமே வெளிநாடு வழி காட்டும் பொழுது எல்லாரும் இங்கிலீஷில் டைட்டில் பார்ப்பினோம், வேறு லாங்குவேஜ்காரனும் பார்ப்பினோம். எங்களுக்கு இது தேவையில்லை. நாங்கள் தமிழால் மட்டும்தான் தமிழ் பார்க்குறாக்கெல்லாம் கூட எங்களை வீடியோ பார்ப்பினோம் மட்டும்தான் இந்த மார்க் இருக்கக்கூடாது. அதனால இந்த மார்க் எடுத்து விடுங்க. இந்த மார்க் எடுக்கும் பொழுது நீங்கள் எப்படி வீடியோ போட்டாலும் தமிழால் டைட்டில் டைப் பண்ணினா இங்கிலீஷில் மாறாமல் தமிழாலேயே காட்டும். இந்த மார்க் இருந்ததுன்னு சொன்னால் சில வீடியோக்கள் நார்மலாகவே நீங்கள் தமிழால் டைப் பண்ணினால் தமிழாலேயே காட்டும். அநேகமான வீடியோக்கள் நீங்கள் தமிழால் டைப் பண்ணினாலும் டைட்டிலை இங்கிலீஷால் காட்டும். இந்த இந்த பிரச்சனால தான் உங்களோட வீடியோக்கு அப்படி காட்டுது. எனக்கும் எந்த சேனல்லையும் அப்படி தான் காட்டினது. ஆட்டோ டப்பிங் வந்து எனேபிள் ஆகி இருந்தது. எனேபிள் ஆகாத சேனலுக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு எனேபிள் ஆகி இருந்து ஏதோ செய்து கிளிக் பண்ணி எனேபிள் ஆகிட்டுது. அதனால நான் வீடியோ போட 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 தமிழால் போடும் பொழுது ஒரு மூன்று நாலு வீடியோக்கள் வந்து இங்கிலீஷாலே டைட்டில் காட்டி கொண்டு இருந்தது. அப்புறம் நான் அந்த செட்டிங்கை பார்த்து செட்டிங்கை போய் பிடிச்சி தான் திருப்ப நான் இந்த டிக் மார்க் எடுத்து விட்ட பொழுது திருப்ப போடுற எல்லா வீடியோக்களும் வந்து தமிழாலே டைட்டிலில் போட்டால் தமிழாலேயே காட்டும். அதனால தான் உங்களுக்கும் இந்த என்னுடைய அனுபவத்தை தான் காட்டியிருக்கிறேன் வீடியோவில். தொடர்ந்து வந்து யூடியூப் சேனல் வந்து தொடங்கி பல ரிஸ்க் ஆகி பலர் கஷ்டப்பட்டு தான் நான் என்னுடைய சேனலுக்கு வந்து மோட்டிவேஷன் எடுத்தேன். நான் எல்லாம் செட்டிங்கெல்லாம் நானே செய்து பார்த்து தான் எடுத்தேன். நான் வேறு வீடியோக்கள் கூட வீடியோக்கள் விளங்காது, இந்திய வீடியோக்கள் விளங்காது, கண்டியிலேருந்து பல பேர் போட்ட அந்த வீடியோக்கள் விளங்காது, சிங்கள வீடியோக்கள் விளங்காது. அப்படி செய்து நானாகவே எல்லா வீடியோவையும் நானாகவே செய்து செய்து ஒவ்வொரு செட்டிங்களும் போய் போய் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து தான் எனக்கு அந்த சேனலுக்கு மோட்டிவேஷன் எடுத்தேன். நான் அது மாதிரி இந்த யூடியூப் சேனலில் நிறைய ரிஸ்க் இருக்குது. எப்படி மோட்டிவேஷன் எடுக்கிற சில பேர் வந்து மோட்டிவேஷன் வந்து வீடியோக்கெல்லாம் போட்டு அதான் வாட்ச் அவர் எடுப்பினம், சப்ஸ்கிரைபர் எடுப்பினம், ஆனால் மோட்டிவேஷன் எடுக்கிற பிரச்சனை நிறைய நடக்கும். எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணக்கூடிய மாதிரி வீடியோக்கள் போடலாம். உங்களுக்கு உங்களோட சேனல்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி போடுங்க. இந்த வீடியோக்களை லைக் பண்ணி கொமெண்ட்டை போடுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அந்த அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய மாதிரி நான் வீடியோ போடுவேன். எந்த சேனல்ல எல்லா விதமான வீடியோக்களும் போட்டு கொண்டிருக்கிறேன். அரசியலோ விளையாட்டோ அல்லது ஒரு மோட்டிவேஷனோ, மற்றது நிறைய ஸ்கேம்கள் நடந்துருக்கு ஆன்லைனில் வந்து இப்போ நிறைய மோசடிகள் நடக்குது. நிறைய சோசியல் மீடியாக்கள் வந்து அதை பயந்து கொண்டிருக்கிறோம். ஒரு விஷயம் வந்து மோசடிகள் நடக்க முதல் வந்து நாங்கள் காட்டினால் நல்லது. மோசடிகள் நடந்த பிறகுன்னு சொன்னால் பாதிக்கப்பட்டவர் பாதிக்கப்பட்டதுதான். சில விஷயங்கள் வந்து எனக்கும் வந்து சில வாட்ஸ்அப் மெசஞ்சர் ஊடாக நிறைய இதுகள் எல்லாம் வந்திருந்தது. அந்த மோசடிகள் நான் வந்து அதுக்குள்ள போகாதபடியே நடக்க இல்லை. அதனால உங்களுக்கு அது சம்பந்தமான விழிப்புணர்வு வீடியோக்களையும் ஆதாரபூர்வமாக நான் போட இருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எப்படியான வீடியோக்கள் வேணுமன்றதை கேளுங்க, நான் அந்த வீடியோ போடுவேன். தொடர்ந்தும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.